السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أنا صببنا الماء صبا ثم شققنا الأرض شقا وأنبتنا فيها حبا وعنبا وقضبا. صدق الله مولانا العليم. மேலான என் அன்பின் இஸ்லாமிய சகோதரிகளே, அன்புக்குரிய தாய்மார்களே, அன்புக்குரிய நேயர்களே, அதாவது எங்களுடைய நாட்டில் மட்டுமல்ல, அதிகமான நாட்டில் பேசுபொருளாக இருப்பது இன்றைய தினங்களில் மழை, வெள்ளம் என்பதுதான் பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு அல்லாஹுவின் அருள். மழை என்பது முதலாவது நாங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய விடயம் என்னவென்றால், மழை என்பது அல்லாஹுடைய ஓர் அருள். மனிதன் இந்த பூமியில் வாழ்கிறான், ஆனால் அல்லாஹ் தான் இந்த பூமியை ஆள்கிறான், ஆட்சி செய்கின்றான் என்ற யதார்த்தமான உண்மையை அவ்வப்போது இறைவன் நினைவுபடுத்துகிறான். அன்புக்குரியவர்களே, மழை இல்லை என்றிருந்தால், மழை பொழியவில்லை என்றால் வருடக்கணக்கில் எத்தனை சயின்டிஸ்ட்மார், எத்தனை விஞ்ஞானிகள், எத்தனை ஆராய்ச்சியாளர்கள் ஒன்று சேர்ந்தாலும் ஒரு சொட்டு தண்ணீரை கூட வானிலிருந்து இறக்க முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, அந்த ஒரு பெரிய அற்புதம்தான் மழை. இது ஒரு நிஅமத் என்பதை நாங்கள் முதலில் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது சில விடயங்கள் இருக்கின்றன. அந்த சில விடயங்கள் அல்லாஹுக்கு மாத்திரம்தான் தெரியும். கற்பத்தில் உள்ள குழந்தை ஆணா பெண்ணா என்பது அல்லாஹுக்கு மாத்திரம் உள்ள அறிவுள் மாத்திரம் இருக்கின்றது. அதே போன்று ஒரு மனிதன் எங்கே மரணிப்பான் என்ற விடயம் யாருக்குமே தெரியாது, அந்த மனிதனுக்கும் தெரியாது. அல்லாஹுக்கு மாத்திரம் சொந்தமான அறிவு அது. மனிதன் எங்கே மரணிப்பான் என்ற அறிவு அல்லாஹுக்கு மாத்திரம். அதே போன்று வயன்சிலுல் கைஸ், மழை எப்பொழுது பொழியும், எந்த அளவு பொழியும், எந்த நேரத்தில் பொழியும், எவ்வளவு மணித்தியாலம் பொழியும், எத்தனை நாட்கள் பொழியும் என்ற அறிவு அல்லாஹுக்கு மாத்திரம் சொந்தமானது. எந்த சயின்டிஸ்ட்மாரும் ஆய்வுகளை மேற்கொள்ளலாம். அதாவது கண்ணியத்துக்குரியவர்களே, வானிலை அவதான நிலையம் சொல்லலாம், இன்றைய தினம் அல்லது மாலை அல்லது நாளை, நாளை மறுதினம் மழை பொழியலாம் என்று தான் சொல்லுவார்கள். ஒரு சந்தேகத்தை வைத்து தான் சொல்லுவார்கள். உறுதியாக அவர்களால் சொல்ல முடியாது, இந்த இடத்தில் இன்றைய நாள் இந்த நேரம் மழை பொழியும் என்று அவர்களால் உறுதியாக சொல்ல முடியாது. அன்புக்குரியவர்களே, அந்த அறிவு அல்லாஹுக்கு மாத்திரம் சொந்தமானது. மழை எப்போது பொழியும் என்ற அறிவு இறைவனுக்கு மாத்திரம்தான் சொந்தமானது. Allah only knows when and where will it rain. அதாவது மழை எப்பொழுது எங்கே பொழியும் என்ற அறிவு அல்லாஹ்வுக்கு மாத்திரம் சொந்தமானது. இந்த பூமியை இறைவன் ஆட்சி செய்கின்றான் என்பதற்குரிய பெரிய சான்று மழையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நாங்கள் பார்க்கின்றோம், மழைக்கு பல பெயர்களை வைத்திருக்கின்றான். இறைவனுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய மழைக்கு பல பெயர்கள் இருக்கின்றது, பல வகையான பெயர்கள் இருக்கின்றது. சாரல் மழை என்று சொல்லுவார்கள், தூறல் மழை என்று சொல்லுவார்கள், பனிமழை என்று சொல்லுவார்கள், பருவமழை என்று சொல்லுவார்கள், அடைமழை என்று சொல்வார்கள், கனமழை என்று சொல்வார்கள், புயல் மழை என்று சொல்வார்கள். எவ்வகையான மழையாக இருந்தாலும் இறைவன் நிர்ணயித்தபடிதான் அந்த மழை பொழியும். மழை பொழியக்கூடிய நிர்வாகம், மழையுடைய நிர்வாகம், மழையின் முழு கட்டுப்பாடும் அல்லாஹுடைய கொண்ட்ரோலில் இருக்கின்றது. யார் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவன் அந்த மழையை பொழிய வைப்பதும் அவன், அந்த மழையை நிறுத்துவதும் அவன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? அன்னா சபபுனல் மா அசப்பா. நாங்கள் என்ன செய்கின்றோம்? அந்த தண்ணீரை கொட்டு கொட்டு என்று கொட்டுகின்றோம். அதற்கு பின்னால சொல்லுகின்றான், சும்ம ஷக்கக்னல் அர்ல ஷக்கா. அந்த மழை பொழிந்ததற்கு பின்னால பூமியை நாங்கள் பிள பிள என்று பிளக்கச் செய்கின்றோம். அதற்கு பின்னால நாங்கள் என்ன செய்கின்றோம்? வஅம்பத்னா ஃபீஹா ஹப்பன் வஇனபன் வகல்பா. அந்த பூமியை பிளந்ததற்கு பின்னால, அந்த தண்ணீர் கொட்டு கொட்டு என்று கொட்டியதற்கு பின்னால பூமியை பிளக்கச் செய்கின்றோம். அதற்கு பின்னால வஅம்பத்னா ஃபீஹா ஹப்பா, அதில் வித்துக்களை நாங்கள் முளைக்கச் செய்கின்றோம். வஐனபா, அதில் பழங்களை நாங்கள் முளைக்கச் செய்கின்றோம், உற்பத்தி செய்கின்றோம் என்ற விடயத்தை ரபுல் ஆலமீன் அல்லாஹ் எங்களுக்கு அழகான முறையில் சொல்லித் தருகின்றான். அன்புக்குரியவர்களே, இந்த மழை இருக்கின்றதே, இந்த மழை தண்ணீரை பற்றி அல்லாஹ் அதிகமான இடத்தில் குர்ஆனில் சொல்லுகின்றான். முதலாவது அல்லாஹ் சொல்லும் பொழுது வஅன்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅம் முபாரகா, நாங்கள் என்ன செய்கின்றோம்? வானத்திலிருந்து முபாரக்கான பரக்கத்தான தண்ணீரை நாங்கள் இறக்குகின்றோம். அந்த தண்ணீருக்கு என்ன சொல்லுகின்றான்? முபாரக்கான தண்ணீர்.
அந்த மழை தண்ணீருக்கு என்ன சொல்லுகின்றான்? முபாரக்கான தண்ணீர், பரக்கத்தான தண்ணீர் என்ற பெயரை சூட்டுகின்றான் அல்லாஹ். அது மாத்திரமல்ல, வஅன்சல்னா மாஅன் தஹூரா, நாங்கள் என்ன செய்கின்றோம்? சுத்தமான தண்ணீரை அந்த வானத்திலிருந்து நாங்கள் இறக்குகின்றோம் என்ற விடயத்தை அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். ஜம்சமுடைய தண்ணீர் இருக்கின்றதே, அந்த ஜம்சமுடைய தண்ணீருக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருப்பதுதான் இந்த மழை தண்ணீராக இருந்து கொண்டிருக்கின்றது. இது சுத்தமான தண்ணீர், இது பரக்கத்தான தண்ணீர் என்பதை குர்ஆன் எங்களுக்கு அழகான முறையில் சொல்லி காட்டுகின்றது. பார்க்கின்றோம் நாங்கள், மழை இல்லாவிட்டால் ஒரு வருடம் மழை இல்லை என்று வைத்துக்கொள்வோம், ஒரு வருடம் 2 வருடம் மழை இல்லை என்று வைத்துக்கொள்வோம், எங்களால் உயிர் வாழ முடியுமா சகோதரிகளே? யாராலையும் உயிர் வாழ முடியாது. மனிதனால் உயிர் வாழ முடியாது, மிருகங்களால் உயிர் வாழ முடியாது, பறவை பட்சிகளால் உயிர் வாழ முடியாது, தாவரங்களால் கூட, உயிரற்ற வஸ்துக்களால் கூட உயிர் வாழ முடியாது. உயிர் வாழ்வதற்கு அனைவர்களுக்கும் தண்ணீர் தேவை. ஐவாய் மிருகங்களுக்கும் தண்ணீர் தேவை, அதே போன்று தாவரங்களுக்கும் தண்ணீர் தேவை, மிருகங்களுக்கும் தண்ணீர் தேவை. இந்த மழை தேவை சகோதரிகளே. அதனால தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், மழை அல்லாஹுடைய ரஹ்மத், மழை அல்லாஹுடைய நிஅமத், மழை அல்லாஹுடைய பரக்கத் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். நாங்கள் பார்க்கின்றோம், மழை இல்லாவிட்டால் இஸ்லாம் என்ன காட்டி தந்திருக்கின்றது? சலாத்துல் இஸ்திஸ்கா, மழையை தேடி தொழும் தொழுகையை இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. உங்களுடைய கிராமத்துக்கு, உங்களுடைய நாட்டுக்கு, உங்களுடைய பகுதிக்கு மழை இல்லையா? நீங்கள் எல்லோரும் ஒரு மைதானத்தில் ஒன்று கூடி சலாத்துல் இஸ்திஸ்கா, மழை தேடி தொழக்கூடிய தொழுகையை தொழுங்கள் என்று இஸ்லாம் சொல்லுகின்றது. மழை இல்லாவிட்டால் மனிதனின் இயல்பு வாழ்க்கை மனிதனின் வாழ்க்கை இல்லை. வறண்டு போன பூமி கூட புத்துணர்ச்சி பெற வேண்டும் என்றால் மழை தேவை சகோதரர்களே. அந்த அளவுக்கு மழையுடைய தேவை கட்டாயம் இருந்து கொண்டிருக்கின்றது. மழை தண்ணீர் பரக்கத் என்பதன் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள்? மழை பொழிந்தால் அவருடைய உடலை மழை தண்ணீரில் நனைத்துக் கொள்வார்கள். பரக்கத்தான தண்ணீர் என்பதனால் தான் இப்போதும் கூட விவசாயிகள் சொல்லுவார்கள், மழை பொழிவதற்கு முன்னால் எங்களுடைய பயிர்களுக்கு நோய்கள் அதிகமாக இருந்துச்சு, ஆனால் இப்போ அந்த நோய்கள் ஒன்றுமே இல்லை மழை பொழிந்ததற்கு பின்னால் என்று சொன்ன காட்சிகளை நான் என்னுடைய காதுகளால் கேட்டிருக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, ஏன் அது பரக்கத்தான தண்ணீர், ஏன் அது சுத்தமான தண்ணீர் என்பதுதான் காரணம் சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழையை பார்த்து எப்போதுமே மழையை பார்த்து ரஹ்மத் என்று தான் சொல்லுவார்கள். மழை தண்ணீரை பார்த்து ரஹ்மத் என்று தான் சொல்லுவார்கள். மழை நிஅமத் என்று குறிப்பிட்டுள்ள அல் குர்ஆன் அதே மழை சோதனை என்பதையும் கூறுகின்றது.
மழை ரஹ்மத், மழை பரக்கத் என்று சொல்ற குர்ஆன் ஹதீஸ் அந்த மழையை பார்த்து சோதனை என்றும் குர்ஆன் ஹதீஸ் சொல்லுகின்றது. ஆது கூட்டத்தார், லூத் கூட்டத்தார் அவர்களை அல்லாஹ் மழையின் மூலமாகத்தான், தண்ணீரின் மூலமாகத்தான் அழித்திருக்கின்றான். வ அம்மா ஆதுன் ஃபஉஹ்லிகு பிரீஹின் சர்சரின் ஆத்தியா. அதாவது நாங்கள் ஆது கூட்டத்தாரை எவ்வாறு அழித்தோம் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்றான். லூத் கூட்டத்தாரை நாங்கள் எவ்வாறு அழித்தோம் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, நகரும் மேகங்கள் எங்களுக்கு வர வேண்டும். நகரா மேகங்கள் வரும் என்றிருந்தால் தான் அங்கே வெள்ளங்கள், அங்கே புயற்காற்று, அங்கே பூகம்பம் எல்லாம் ஏற்படுவது நகரா மேகங்கள் வருவதன் காரணமாகத்தான். நகரக்கூடிய அந்தந்த இடத்தை விட்டு நகரக்கூடிய மேகங்கள் வரும் என்றிருந்தால் வெள்ளங்கள் ஏற்படுவது மிக மிக குறைவாக இருக்கும். எனவே நகரக்கூடிய மேகங்களைத்தான் நாங்கள் எதிர்பார்க்க வேண்டும். மழை இல்லாவிட்டாலும், மழை அதிகமானாலும் நாங்கள் சஹாபாக்களுடைய காலத்தில் சஹாபாக்கள் என்ன செய்தார்கள்? மஸ்ஜிதின் பக்கம் விரைந்து செல்வார்கள், மஸ்ஜிதின் பக்கம் ஓடோடி செல்வார்கள். மழை இல்லாவிட்டால் கையேந்துவார்கள், மழை அதிகமாகினாலும் கையேந்துவார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மழை அதிகமாகிவிட்டால் துஆவை கற்றுத்தந்தார்கள். மழை இல்லாவிட்டாலும் மழை அதிகமாகினாலும் நாங்கள் பள்ளி வாயிலுக்கு செல்ல வேண்டும். இன்றைய நவீன காலத்தில் நாங்கள் பார்க்கின்றோம், இடி சப்தங்கள் அதிகமாக கேட்பதை பார்க்கின்றோம். கியாமத்துடைய அடையாளம் இடி சத்தம் அதிகமாக கேட்கின்றதா? கியாமத்துடைய அடையாளம். அது மாத்திரமல்ல, இடி சப்தம் அதிகமாக கேட்கின்றதா? அல்லாஹ் எங்களோடு கோபித்து விட்டான் என்பதற்குரிய அடையாளம் என்பதை எங்களுக்கு பெரியோர்கள் ஹதீஸ் சொல்லித் தருகின்றது. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ ஒன்றை கற்றுத்தந்தார்கள். அல்லாஹும்ம லா தக்துல்னா பிஅலபிக் வலா துஹ்லிக்னா பிஅதாபிக் வஆஃபினா கப்ல தாலிக் என்று சொல்லக்கூடிய துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். நாம் மழை இறைவனின் ரஹ்மத். ஆனால் மனிதன் இறைவனை விட்டு தூரமாகும் பொழுது அல்லாஹ் அவனுடைய செயற்பாட்டையும் வெளியாக்குகின்றான். மழை என்பது அல்லாஹ்வுடைய ரஹ்மத். உண்மையிலே மனிதன் என்ன செய்கின்றான்? அல்லாஹுடைய செயற்பாட்டை விட்டும் இறைவனை விட்டும் தூரமாகி விடுகின்றான். அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்கின்றான்? எங்களோடு ரப்பு எங்களோடு கோபிக்கின்றான். கோபித்து விட்டு அவன் ஒரு கணம் எங்களை சிந்திப்பதற்காக எங்களை என்ன செய்கின்றான்? அவனை பற்றி ஞாபகப்படுத்துவதற்காக வேண்டி இயற்கை அனர்த்தங்களை ஏற்படுத்துகின்றான். மழை போன்ற, வெள்ளம் போன்ற, அதே போன்று புயற்காற்று போன்ற, லேண்ட்ஸ்லைட் போன்ற இயற்கை அனர்த்தங்கள், நேச்சுரல் டிசாஸ்டர், இது போன்ற விடயங்களை ஏற்படுத்துகின்றான். ஏன்?
அவனை சிந்திக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, அவனை ரப்பை நெருங்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் இவ்வாறான இயற்கை அனர்த்தங்களை அடிக்கடி எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றான். நாங்கள் பார்த்தோம், சில வருடங்களுக்கு முன்னால் சுனாமி, உலகத்தில் பல பல நாடுகளில் மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் அழிந்த வரலாறு. அதற்கும் பின்னாலும் மனிதர்கள் திருந்தினார்களா? இல்லை சகோதரர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஜும்ஆவுடைய பிரசங்கத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மனிதர் வருகின்றார். வந்து, யா ரசூலல்லாஹ், ஹலக்கத்தில் அம்வால், எங்களுடைய சொத்து செல்வங்கள் எல்லாமே அழிந்து விட்டது என்று கூற, அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், சில காலம் மழை இல்லை யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஆ, பிரயோசனமான மழையை ஏற்படுத்துவாயாக என்ற துஆவை கேட்டதும் அடுத்த கணம் மழை பொழிய ஆரம்பிக்கின்றது. அடுத்த வாரம் வருகின்றார் அதே சஹாபி, கண்ணியத்துக்குரியவர்களே, அதே வார்த்தையை சொல்லுகின்றார், ஹலக்கத்தில் அம்வால், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய சொத்து செல்வங்கள் எல்லாம் அழிந்து விட்டது யா ரசூலல்லாஹ், என்ன காரணம் என்று கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணத்தை சொல்ல புன்னகைத்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அதற்கு பின்னால அல்லாஹும்ம ஹவா அலைனா வலா அலைனா, யா அல்லாஹ், சுற்றி இருப்பவர்களுக்கு இந்த மழையை அனுப்புவாயாக, வலா அலைனா, எங்கள் மீது போதும் என்ற விடயத்தை, எங்கள் மீது அல்ல என்ற துஆவை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மழை இல்லையா? மழை பொழிகின்றதா? அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஆ, அதிகமான மழையா? அல்லாஹும்ம ஹவா அலைனா வலா அலைனா என்ற துஆவை ஓதுமாறு எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கற்றுத் தந்திருக்கின்றார்கள். மனிதன் இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தால், அன்புக்குரியவர்களே, லவ் அன்ன இபாதி அத்தா ஊனி, என்னுடைய அடியான் எனக்கு வழிபட்டு நடந்தால், லஅஸ்கைதுமுல் மத்ர பில்லைல், நான் என்ன செய்வேன்? இரவு நேரங்களில் மழையை பொழிய வைப்பேன். வ அத்லாஃபு அலைஹிமு ஷம்ஸ பின் நஹார், பகல் நேரங்களில் நாங்கள் சூரியனை உதிக்க வைப்போம், வெளியாக்குவோம் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அல்லாஹு தாலா ஹதீஸுல் குதுசியிலே சொல்லி காட்டுகின்றான். வலவ் அஸ்மஅஹும் சௌத்தர் ரஅதி, இடி மின்னலுடைய சத்தத்தை அவர்களுக்கு நாங்கள் கேட்கச் செய்ய மாட்டோம் என்ற விடயத்தை அல்லாஹு தாலா ஹதீஸுல் குதுசியிலே சொல்லி காட்டுகின்றான். மனிதா, மழையின் மீது நீ பழி போடாதே, உன்னுடைய பிழையை நீ திருத்த வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இவ்வாறான இயற்கை அனர்த்தங்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரிய பெரியார்களே, அன்புக்குரிய உலமாக்களே, அன்புக்குரிய தனவந்தர்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, எங்களுடைய நாட்டை எடுத்துக்கொண்டால் எங்களுடைய நாட்டில் தொடர் மழை, பல இடங்களிலும் வெள்ள அபாயம், ஒன்று இரண்டு அல்ல அன்புக்குரியவர்களே, பல பகுதிகள். கிழக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் காத்தான்குடி, அக்கரைப்பற்று, மாவடிப்பள்ளி, அதே போன்று சம்மாந்துறை பிரதேசங்கள் சொல்ல முடியாது அந்த அளவுக்கு பாதிப்புகள். அன்புக்குரியவர்களே, முழு இலங்கையும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. முழு இலங்கையும் வெள்ளத்தால், நீரினால், அதே போன்று மண் சரிவால், அதே போன்று சூறாவளியால் அன்புக்குரியவர்களே, முழு இலங்கை வாழ் மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சோகமான ஒரு செய்தி ஒன்றும் பதியப்பட்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு பகுதியில் காஷிஃபுல் உலூம் என்று சொல்லக்கூடிய அரபு கல்லூரியில் அல்லாஹுடைய குர்ஆனை சுமந்த ஹாஃபில்கள் அவர்கள் அந்த மதரசாவிலிருந்து மழையின் காரணமாக வீடு செல்வதற்காக வேண்டி அதிபரிடத்தில் ஆசிரியர்களிடத்தில் உத்தரவு கேட்டதற்கு பின்னால் அந்த ஆசிரியர்கள் பெற்றோருடைய சம்மதத்தோடு அனுப்புகின்றார்கள் ஒரு டிராக்டரில். அன்புக்குரியவர்களே, நாங்கள் எல்லோரும் அந்த செய்தியை பார்த்திருக்கின்றோம். அந்த செய்தியை கண்டு கவலைப்பட்டு அழுது துஆ செய்திருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, 4-5 மாணவர்கள் அந்த குர்ஆனை சுமந்த ஹாஃபில்கள் வஃபாத்தாகிய செய்தி, அவர்களுக்கு அல்லாஹ் சுஹதாக்களுடைய அந்தஸ்தை கொடுக்க வேண்டும். நீரில் மூழ்கி மௌத்தாகிவிட்டால் அவர்கள் சுஹதாக்களுடைய அந்தஸ்து என்ற செய்தியை எங்களுக்கு ஹதீஸ் சொல்லி தந்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, அந்த பெற்றோர்களை, அந்த பிள்ளைகளை இழந்த பெற்றோர்களுக்கு அல்லாஹ் பொறுமையை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு அல்லாஹ் கூலியை கொடுக்க வேண்டும். சொர்க்கத்திலே இவர்களை, இந்த பெற்றோர்களை சொர்க்கத்துக்கு எடுத்துச் செல்லக்கூடிய சுகதாக்களாக அவர்களை ஆக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் துஆ செய்து கொள்வோம். அந்த பெற்றோர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறுங்கள். அன்புக்குரியவர்களே, யார் யாரெல்லாம் அதே போன்று யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ இது ஒரு சந்தர்ப்பம். அன்புக்குரியவர்களே, நீங்கள் சமைக்கக்கூடிய உணவோடு இன்னும் கொஞ்சம் சமைத்து ஒரு பார்சல், 2 பார்சல் என்று பாதிக்கப்பட்ட மக்களை தேடிச் சென்று அவர்களுக்கு அந்த சாப்பாட்டை உலருணவு பொதிகளை கொடுங்கள். அதே போன்று அவர்களுக்கு ஆடைகள் இல்லாவிட்டால், அவர்களுக்கு ஏதாவது முதலுதவி தேவைப்பட்டால் அவர்களுக்கு முடியுமான உதவிகளை பாதிக்கப்படாத மக்கள் செய்வீர்கள் என்றால் அல்லாஹ் நிச்சயமாக அந்த சோதனையிலிருந்து, அப்படியான இயற்கை அனர்த்தங்களிலிருந்து அல்லாஹ் உங்கள் அனைவரையும் பாதுகாப்பான். அன்புக்குரியவர்களே, இது ஒரு சந்தர்ப்பம். யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள் இலங்கையில் இருக்கின்றார்களோ அவர்களை தேடிச் சென்று அன்புக்குரியவர்களே நீங்கள் உதவி செய்யுங்கள். எனவே இப்படியான இயற்கை அனர்த்தங்கள் எங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்றால் நாங்கள் ரப்பின் பக்கம் நெருங்க வேண்டும், மஸ்ஜிதின் பக்கம் நெருங்க வேண்டும். வெள்ளம் வராமல், அதே போன்று புயற்காற்று வராமல் எந்த சயின்டிஸ்டாலையும் தடுக்க முடியாது, எந்த விஞ்ஞானியாலையும் தடுக்க முடியாது. எவ்வளோ பெரிய இன்டலெக்சுவலாக இருந்தாலும் அவர்களால் தடுக்க முடியாத ஒரு மலை சொட்டை கூட. அன்புக்குரியவர்களே, எனவே நாங்கள் இந்த இயற்கை அனர்த்தங்கள் எங்களுடைய நாட்டிலிருந்து அவசரமாக விடுபட்டு செல்ல வேண்டும். Dear brothers and sisters, under one week, all Sri Lankans have been facing a natural disaster. As we know, many places in Sri Lanka have currently affected by floods and heavy cyclones, especially coastal area have affected by the heavy rain, such Puttalam, Ampara, Batticaloa under flood. A sorrowful message have been occurred due to the floods in Ampara district. Three or four students died in the flood. When they are going to home, have submerged and died. Shuhada. May Almighty Allah grant them Jannah as state of Shuhada. Dear brothers and sisters, over 70,000 people have displaced owing to heavy rain. We want to assist who have affected when natural disaster occurred. We must change ourselves and turn to Allah. Why Allah often creates such disasters like rain, cyclone, landslide, to tell us whether He is approach or not, whether He is thinking or not. My dear brothers in Islam, when such floods, cyclones, such strong winds occurred, who can prevent such disaster? Can prevent by any scientist? Answer: no. No one can. No one can. Dear brothers, Allah often showing us His power. Allah showing us often and often, nothing will happen in this world without my consent. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் அடிக்கடி எங்களை சோதித்துக் கொண்டிருக்கின்றான். இவ்வாறான விடயங்கள் ஏற்பட்டால் எந்த சயின்டிஸ்டாலையும் தடுக்க முடியாது என்பதை அல்லாஹ் எங்களுக்கு நிரூபணமாக காட்டிக் கொண்டிருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, இத்தோடு நான் என்னுடைய உரையை முடிக்கின்றேன். எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யுங்கள், தேடிச் சென்று உதவி செய்யுங்கள். உங்களால் என்னென்ன உதவிகளை செய்ய முடியுமோ செய்யுங்கள். பெரிய கோடீஸ்வரன் கூட இன்று டிஸ்பிளேஸ் ஆகி அவனுடைய வீட்டிலிருந்து இடம்பெயர்ந்து பள்ளி வாயில்ல, பாடசாலைகளை எல்லோரோடும் ஒரு பீங்கான் சாப்பாட்டுக்காக வேண்டி காத்து கொண்டிருக்கின்றான். எனவே இவ்வாறான நிலைமைகள் எங்களுக்கும் வரக்கூடாது என்று நினைத்து அன்புக்குரியவர்களே, உதவிக்கரம் நீட்டுங்கள், அவர்களுக்கு துஆ செய்யுங்கள். அவர்களுடைய இல்லத்திலிருந்து அன்புக்குரியவர்களே, அவருடைய ஏரியாவிலிருந்து வெள்ளம் அவசரமாக பாய்ந்து செல்வதற்கான வழியை அல்லாஹ் ஏற்படுத்த வேண்டும் என்று இருகரம் ஏந்தி துஆ செய்யுமாறு வேண்டி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.